ஓம் சக்தி தாயே எல்லாம் செயலும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் உடல் இருதயம் காதல் இரக்கம். இதான் இன்னைக்கு தலைப்பு. உடல் இருதயம் காதல் இரக்கம். அதாவது நம்ம கை ரேகை என்பது நம்மளுடைய உடல், நம்மளுடைய உயிர், நம்மளுடைய இயக்கம். ஒரு தனி மனித இயக்கத்தை சரியாக படம் பிடித்து காட்டுவது கைரேகைகள். அதாவது மித்த எதை பற்றியும் நான் குறை சொல்ல விரும்பல. நம்ம கையே, நம்ம கையில் நம்ம உடம்பு, நம்ம உயிர், நம்மளுடைய இயக்கம் எப்படி இருக்கும், பிறந்ததிலிருந்து இறப்பு வரை ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அவன் எந்த நிலையில் எல்லாம் இருந்து எப்படியெல்லாம் இருந்து எப்படி போய் முடிவடையும் வரை எப்படி இருப்பான் அப்படிங்கிறத நம்ம கைரேகை மூலமாக பார்க்கலாம். இதில் இன்னைக்கு இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இந்த இருதய ரேகை தான் உடலை குறிக்கக்கூடிய ரேகை, உடல் உறுப்புகளை குறிக்கக்கூடிய ரேகை. உடல் உறுப்புகள் நன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிறத பார்க்கணும்னா அந்த இருதய ரேகையை பார்த்தோம்னாவே உடல் உறுப்பு நன்றாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக இருதயம், ஹார்ட் எப்படி இருக்கு, நம்மளுக்கு ஹார்ட் எப்படி இருக்கு, இருதயம் உள் உறுப்பு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இருதயம் நல்லா இருக்கா, இரக்கம் இரக்கம் நல்லா இருக்கா, காதல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இருதய ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். உடம்புல உள்ள முதல்ல உடம்புல உள்ள உறுப்புகள் சரியா இருக்கா, உடல் ரேகை, இது உடல், இது மனம், இது ஆயில், இவ்வளவுதான், இது மூணு தான் மெயின். அதுக்கப்புறம் விதி, அதுக்கப்புறம் சூரிய ரேகை. இதெல்லாம் சேர்ந்து மேடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு தனி மனித வாழ்க்கையில் அவர் எவ்வாறு செல்வார், எவ்வாறு இருக்க முடியும் என்பதை படம் பிடித்து கண்ணாடி போல் காட்டுகிறது. நம்ம இன்னைக்கு இந்த இருதய ரேகையை பத்தி பார்க்க போறோம். இருதய ரேகை இப்படி நேரா இப்படி ஆரம்பிச்சு ரொம்பவும் மேலே போகக்கூடாது. இப்படி மேலே போயிடுச்சுன்னா, இப்படி மேலே போயிடுச்சுன்னு ஒரு சில பேருக்கு மேலே போகும், அது மேட்டுக்கு மேலே மேடு, இங்கே புதன் மேடு, சூரிய மேடு, சனி மேடு, குரு மேடு, இப்படி மேலே மேட்டுக்கு மேலேயே ரேகை போச்சுன்னா அவர்களுக்கு பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்காது, பொறாமை, பிடிவாதம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கீழே போச்சுன்னா நடிப்பாங்க. இங்க இவ்வளவு தூரம் இப்படி கீழே போகுதுன்னு வச்சுங்க, ரொம்ப கீழே இடம் நிறைய இருந்தாலும் நடிப்பு, அதாவது வாழ்க்கையிலேயே நடிப்பாங்க. மனைவி மக்கள்கிட்ட கூட உண்மையா இருக்க மாட்டாங்க. நடிப்பில் நடிப்பில் சிறந்து விளங்கி பிரச்சனை வந்துடும். குடும்பத்துல நடிச்சாக்க பிரச்சனை தெரிஞ்சு போயிருமா இல்லையா, பிரச்சனை வந்துடும். ரெண்டுக்கும் இடையில இந்த புத்தி ரேகை எப்படி இருக்கிறதோ அதே போல அதே அளவு கரெக்டா இப்படி போய் குருமேட்டில் முடியறது. இந்த இறுதி ரேகை போய் குருமேட்டில் முடிஞ்சதுன்னா ஒரு நல்ல அமைப்பு, சிறந்த அமைப்பு.
வாழ்க்கையில் அன்பு, காதல், இரக்கம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது நேரா போய் வளையாம இப்படியே ஒரு கோடு நேரா போய் இப்படி போய் இந்த எட்ஜில் முடியுது சார். குருமேட்டு முடிவுல போய் முடியுது. இது வந்து நல்ல அமைப்பு தான். நல்ல அமைப்பா இருந்தாலும் வாழ்க்கை துணை உங்கள் மேல் பொறாமைப்படும். வாழ்க்கை துணை, இப்ப நீங்க இப்படி திரும்பி பார்த்து யாராவது ஒரு பொண்ணை சிரிச்சீங்கன்னா அவங்க பொறாமை வந்துடும், சண்டை வந்துடும். அதிகாரம் பண்ணுவீங்க, நீங்க அதிகாரம் பண்ணுவீங்க. வாழ்க்கை துணை உங்களை கட்டுப்படுத்தும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி இருக்கும்போது அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். நீங்கள் அதிகாரமாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை பொறாமைப்படும். சரிங்களா? இதுவும் சரியில்லாத அமைப்பு தான். இருந்தாலும் பொருளாதாரத்துல நல்ல வாழ்க்கையில உடல் பொருள் ஆவியை கொடுத்து உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இதே மாதிரி இந்த ரேகை குருமேட்டுக்கு போறது மிகவும் சிறந்தது. காதலில், அன்பில், பாசத்தில் சிறந்து இணை பிரியாமல் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. காதலோடு கசிந்து உருகி ஒருவருக்கு ஒருத்தி, ஒருத்தனுக்கு ஒருவன் அப்படின்னு ரெண்டு பேரும் இணையாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகை சனிமேட்டுக்கும் குருமேட்டுக்கும் இடையில போய் முடியுதுன்னு வச்சுங்க. இந்த ரேகை குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடிஞ்சா, குருவும் சனியும் இடையில போய் முடியறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய வாய்ப்பு. வேலையில ரொம்ப ப்ராப்பரா இருப்பாங்க. வேலை, பாசம் இது ரெண்டுக்கும் இடைப்பட்டு கரெக்டா நடப்பாங்க. பாசமாகவும் இருப்பாங்க, வேலையும் ப்ராப்பரா பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இப்ப இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இப்படி நேரா சனி மேட்டில் வந்து முடியுது சார். சனி மேட்டில் முடியுதுன்னா இவர்கள் தன்னலம், சுயநல விரும்பியாக இருப்பார்கள். மனசுல அதாவது காதல், ஆசை, ஆசை இருக்கும், காதல் இருக்காது. ஆசையோடு உடலும் உடலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். தன்னலம், சுயநலம். சனினாவே சுயநலவாதி, தனிமை, பிடிவாதம், கவலை. இருந்தாலும் சனி மேட்டுக்கு இருதய ரேகை சொல்லும் போது வேலையில ப்ராப்பரா இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும், வேலை செய்யணும், சந்தோஷமா இருக்கணும், தன் நலம், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி மேட்டிலிருந்து இருதய ரேகை உற்பத்தி ஆச்சுன்னா தன்னலம் விரும்பியாக இருப்பார்கள். அவருடைய சுகத்தை மட்டும் விரும்புவார்கள். வாழ்க்கையில நல்லபடியா இருப்பாங்க. சரிங்களா? இந்த இருதய ரேகை நேரா அப்படி போய் இப்படி போய் இப்படி புத்தி ரேகையோட சேருதுன்னு வச்சுங்க, அது வந்து ஒரு தவறான அமைப்பு. இந்த ரேகை இப்படி போய் சேர்ந்தா மூன்று ஒயரும், அதாவது ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, மூணு ஒயரும் டச் பண்ணும்போது ஃபார்க் உண்டாகும். அதாவது இடைஞ்சல்கள், அதாவது விபத்து உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த சனி மேட்டுக்கு கீழே ஒரு சில பேருக்கு இந்த சனிமேடு இங்க இருக்கா, சனிமேட்டுக்கு கீழே ஆயில் ரேகை இப்படி உற்பத்தி ஆகும். இந்த புத்தி ரேகை இப்படி போய் சேரும். இந்த மாதிரி சேரும்போது இந்த சனி சனிமேட்டுக்கு கீழே இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை இது மூணும் சேரும் பொழுது விபத்து உண்டாகும். நல்லா பார்த்துங்க, ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். இந்த புத்தி ரேகை, இது வந்து ஆயுள் ரேகை, இது வந்து இருதய ரேகை, இது மூணும் இந்த சனிமேட்டுக்கு கீழே ஒன்றா சேர்ந்தால் விபத்து உண்டாகும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த ரேகை இப்படி இருக்கு சார். இந்த ரேகையிலிருந்து இப்படி கீழே இப்படி இருக்கும். கீழ் நோக்கி இருந்தால் பாசம் அதிகமாக இருக்கும். இந்த புத்தி ரேகைக்கும் இறுதி ரேகைக்கும் இடையில இப்படி கீழே வந்ததுன்னா உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். ஒரு பாசத்துக்கும் பணத்துக்கும் இடையில் அல்லல் படுவீர்கள், கஷ்டப்படுவீர்கள், துன்பப்படுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப விதி ரேகை வருது சார். இந்த விதி ரேகைய இந்த இருதய ரேகையிலேருந்து ஒரு ரேகை போய் வெட்டுது. இப்படி வெட்டும் பொழுது இருதய ரேகையில் இருந்து ஒரு ரேகை விதி ரேகையை வெட்டினால் இந்த வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை மூன்றும் சேரும் பொழுது ஆக்சிடென்ட் நடப்பதற்கு வாய்ப்புண்டு, விபத்து நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த விதி ரேகையை இறுதி ரேகையிலிருந்து ஒரு கிளை போய் நல்லா வெட்டுச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த தார ரேகை போயிட்டு இறுதி ரேகை வெட்டுச்சுனாலும் வாழ்க்கை துணை ஹார்ட் அட்டாக்கில் இறப்பதற்கு வாய்ப்புண்டு. இதே தூரமா தள்ளி வெட்டினாலும் எந்த வயசுல வெட்டுதோ அந்த வயசில் வாழ்க்கை துணை இருதய நோயால் மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த இருதய ரேகையில ஒரு தீவு இருக்கு சார். இப்படி தீவு இருக்கு, இருதய ரேகையில தீவு இருக்கு. எந்த வயதில் தீவோ, இப்ப சூரிய மேட்டுக்கு கீழே தீவு இருந்ததுன்னா கண் பாதிக்கப்படும். சனி மேட்டுக்கு கீழே தீவு இருந்ததுன்னா விபத்து, ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது ஒவ்வொரு மேட்டுக்கு கீழே இருந்ததுனாலும் அந்த பலன் மாறுபடும், கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். ஆனா கெடுதல் தான். தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி விடுபட்டு இருப்பது, அடிக்கடி வியாதி வரும், ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உடல் உறுப்பு ரேகை, உடல் ரேகை, உடல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது மனம். இந்த ஒரு சில பேருக்கு என்னாகும், இந்த ரேகை ரெண்டுமே ஒரே ரேகையா இருக்கும். இந்த இருதய ரேகையும் புத்தி ரேகையும் ஒரே ரேகையா இருக்கும். ஆயில் ரேகை அப்படி இருக்கும் சார். ஆயில் ரேகை வந்துடும், இப்படி நேரம் அப்படி ஆரம்பிச்சு இப்படி வந்து கம்பி மாதிரி நிற்கும் சார். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த இருதய ரே இந்த இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் ஒரே ரேகையா இருக்கும். அப்படிங்கும் போது வாழ்க்கையில அவங்க பணம் தான் அவங்களுக்கு முக்கியமே. பணம் சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர நினைப்பாங்க. உடல், பொருள், ஆவி அத்தனையும் விட்டு வாழ்க்கையில் நல்ல சிறந்த நிலைக்கு அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக என்ன கரெக்டாக சொல்லணும்னா இரக்கம் இருக்காது, பாசம் இருக்காது, அன்பு இருக்காது, காதல் இருக்காது, குறைவாக இருக்கும். அதுக்குன்னு சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்ப இந்த இது இறுதி ரேகை சார். இந்த இறுதி ரேகையே இல்லை.
உடனே உடலே இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. உடலை குறிக்கக்கூடியது, உடல் உறுப்புகளை குறிக்கக்கூடியது. இந்த இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் இல்லாமல் ஒரே ரேகையா இருந்துச்சுன்னா உடல் பொருள் ஆவி அத்தனையும் துறந்து பணம் தான் வாழ்க்கை. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு அப்படியே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர், சாப்பிட கூட நேரம் இல்லாமல் உழைப்பாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த இருதய ரேகை என்பது உடலை குறிக்கக்கூடியது. இந்த இருதய ரேகை உடலை குறிக்கக்கூடியது. இந்த புத்தி ரேகை மனதை குறிக்கக்கூடியது. இது ஆயுள் ரேகை ஆயுளை குறிக்கக்கூடியது. சரிங்களா? உடல் நல்லா இருக்கா, உடல் உறுப்புகள் நல்லா இருக்கான்னு இருதய ரேகையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். மேல் நோக்கின கிளைகள் இருந்தால் நல்லது, மேடுகளுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்தது. கீழ் நோக்கின ரேகையில் இருந்தா பாசம் பந்தம் இதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம. அதே மாதிரி இந்த ரேகையில வந்து கீழ் நோக்கின கிளை இல்லாம இருந்தால் வாழ்க்கை துணை சந்தோஷமாக இருக்கும். அவரும் வாழ்க்கை துணையும் சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி கீழே இருந்ததுன்னா பாச பந்தம், அக்கா தங்கை மற்ற பெண்கள் மேலும் ஆசை அதிகமாகும், பாசம் அதிகமாகும். இதனால குடும்பத்துல சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லல் படுவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். இது உடல்ல கீழே ரேகை இறங்கும் பொழுது பாசம் இரக்கம் அதிகமா இருக்கும், பாசம் அதிகமா இருக்கும், காதல் அதிகமா இருக்கும் மற்றவர்கள் மேல். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெட்டு துண்டு இல்லாம இருதய ரேகை சிறப்பாக இருந்தால் நன்மையே. ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகை என்ன ஆகும் சார், இப்படி நேரா வந்து அது இதெல்லாம் ரேர் அமைப்பு. இந்த ரேகை இப்படி வந்து இப்படி நேரா அப்படி மடங்கி இப்படி சந்திரமேட்டு வந்துடும். இவங்க தான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு எண்ணம் வரும், தற்கொலை தற்கொலை எண்ணம் தூண்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த ரேகை பாருங்க, இப்படி இந்த ரேகை இப்படி போகும், இந்த ரேகை வந்து இப்படி வந்துடும். இது ரெண்டும் ஒரே ரேகையாக வரும். இந்த புத்தி ரேகை என்னாகும், இதில் போய் ஜாயிண்ட் ஆகி இப்படி வரும். இல்லைன்னா இது போய் இப்படி ஜாயிண்ட் ஆகி இப்படி வரும். புத்தி ரேகை இப்படி வரும், இப்படி வரும். இந்த மாதிரி வரும் பொழுது இந்த வயதில் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பீங்க. இது வந்து உடல், இது வந்து மனம். உடலும் மனமும் ஒன்று சேரும் போது இந்த மனம், இந்த புத்தி தான் ஜெயிச்சிடும். இந்த உடல் இரக்கம் வந்து இரக்கம் இல்லாத தனம். வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ரெண்டு ரேகை சேரக்கூடாது சார். சேர்ந்ததுன்னா உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும், உடல் பாதிக்கப்படும், உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. இது மூணு ரேகையும் சேர்ந்தா விபத்து. கீழே இறங்குச்சுனாவே, இந்த இறுதி ரேகை கீழே இறங்கி தொட்டுச்சுனாவே உங்களுக்கு மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மனம் இல்லையா, அது புத்தி ரேகை. இந்த இருதயம் வந்து இறக்கம், உடல்ல உள்ள உறுப்பு, இது போய் சேரும் பொழுது பிரச்சனை, சண்டை, சச்சரவு, மனக்கலக்கம் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருதய ரேகை வெட்டு துண்டு இல்லாம சிறப்பா இருந்துச்சுன்னா நல்ல வாழ்க்கை அமையும். உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு. இப்போ இருதய ரேகை இப்படி இருக்கு சார். இருதய ரேகை மேலையும் இல்லாம கீழையும் இல்லாம அப்படி நேரா இருக்கு, சிறப்பா இருக்கு, நல்லா இருதயம் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இருதயம் இப்படி இருக்கு, நல்லா இருக்கு. இது புத்தி ரேகை இப்படி இருக்கு, சூரிய ரேகை, விதி ரேகை, இது வந்து ஆயில் ரேகை. இது வந்து இப்படி இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இதுல இந்த இருதய ரேகையில ஏதாவது பிரச்சனை வருது, இந்த இருதய ரேகை கீழ் நோக்கி இறங்கக்கூடாது சார். கீழ் நோக்கி இறங்குனா பாசம் அதிகமாகும், இறக்கத்தினால தவறு நடக்கும் சார். மேல் நோக்குன ரேகை போனால் நல்லது. வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா நல்லது. இல்லைன்னா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. இருதய ரேகையை பாருங்க, உங்க உடல் எப்படி இருக்கு, உங்களுடைய உடல் உறுப்பு எப்படி இருக்கு, காதல் எப்படி இருக்கு, இரக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது கீழ் இறங்குன ரேகை இருந்ததுன்னா காதல் இல்லாம இறக்கம் அதிகமா இருக்கும். மேல் நோக்குன ரேகை இருந்தா காதல் அதிகமா இருக்கும். இருதயம் வந்து இந்த ரேகையில வெட்டு துண்டு இல்லாம இருந்தா இருதயம் நல்லா இருக்கும், உடல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இருதய ரேகையை பத்தி நல்லா விரிவா பார்த்துருக்கோம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலிகள் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.